அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
வணக்கம், welcome back to Motor Vikatan channel. தொடர்ந்து கார்ஸோட கண்டென்ட் நிறைய நம்ம பார்த்துட்டு வரோம். டாப் டென் கார்ஸ், அதுக்கப்புறம் செவன் லேக்ஸ்க்குள்ள பட்ஜெட் கார்ஸ், அதுக்கப்புறம் எந்த கார் வாங்கலாம், த்ரீ சிலிண்டரா ஃபோர் சிலிண்டரான்னு நிறைய டாபிக்ஸ் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் கமெண்ட்ஸும் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். Keep supporting, thank you so much for all the comments. அப்படி எல்லா கமெண்ட்ஸும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதில் முக்கியமான ஒரு கமெண்ட் வந்தது. அந்த கமெண்ட் என்ன அப்படின்னா, நான் ஒரு Used Car வாங்கியிருக்கேன், இவ்வளோ லட்சத்துக்கு வாங்கினேன், இந்த லட்சத்துக்கு கொடுத்து வாங்கின கார் வந்து ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அந்த கமெண்ட்ஸு கீழேயே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, இது ஒரு நல்ல டாப்பிக்காக இருக்குது, இந்த டாப்பிக்கில் ஏன் வீடியோ பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதனால் இந்த வீடியோவில் நாம் ஒரு New Car வாங்கலாமா இல்லை Used Car வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எந்த கார் வாங்குறதா இருந்தாலும் பட்ஜெட் டிசைட்ஸ். ஏன்னா உங்கள் பட்ஜெட் தான் எந்த செக்மெண்ட்டில் வாங்கலாம், என்ன வேரியண்ட்டில் வாங்கலாம், டீசலில் வாங்கலாமா, பெட்ரோலில் வாங்கலாமா, ஆட்டோமேட்டிக் வாங்கலாமா, மேனுவல் வாங்கலாமான்னு உங்களை டிசைட் பண்ண வைக்கிறது உங்கள் பட்ஜெட் தான். அதுவும் அந்த பட்ஜெட் தான் உங்களை Used Car வாங்குறதா இல்லை புது கார் வாங்குறதா அப்படிங்கிறதும் டிசைட் பண்ண வைக்கும். ஸோ அதனால் உங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்கிறதுல நீங்கள் கிளியராக இருக்கணும். இன்னொரு விஷயம், நீங்கள் ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்க போறீங்களா இல்லை இஎம்ஐயில் வாங்க போறீங்களா, இந்த ரெண்டு கேள்விக்கும் நீங்கள் பதில் ரெடியாக இப்போ வச்சிருக்கணும். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டாகிராமில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், நிறைய பேர் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். முக்கியமாக அந்த ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய Used Car செல்லிங் கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு இவ்வளோ லட்சத்தில் இந்த கார் இருக்குது, உங்களுக்கு வந்து டென் லேக்ஸில் ஒரு பிஎம்டபிள்யூ இருக்குது, உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸில் வந்து மெர்சிடிஸ் பென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கார்ஸை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. கம்மி விலைக்கு ஒரு லக்ஸுரி கார் கிடைக்குது அப்படின்னு நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி யூஸ்டு கார்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் ரேட்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ மார்க்கெட்டில் ஒரு New காருக்கும் யூஸ்டு காருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லாத மாதிரி தாங்க இருக்குது. போய் பார்த்தா Cars twenty four, True Value, Spinny இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற காரை நீங்கள் போய் சூஸ் பண்ணி வாங்கலாம். இன்ஃபேக்ட் இந்த வீடியோ பார்க்குறப்பவே நீங்கள் சில விஷயம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். நான் சொன்ன ரெண்டு விஷயங்கள், ஒன்று உங்கள் பட்ஜெட் கிளியராக இருக்கா, ரெண்டாவது நீங்கள் ஃபுல் கேஷ் கொடுக்க போறீங்களா இஎம்ஐயா. இந்த ரெண்டு கேள்விக்கு உங்களுக்கு இப்போ பதில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ்ல ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ஒவ்வொரு சினாரியோவா எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ஃபுல் கேஷ் ரெடியா இருக்கு, நீங்க உங்களோட பட்ஜெட்ல ரொம்ப தெளிவாயிட்டீங்க. அது த்ரீ லேக்ஸ்ல இருக்கலாம், இல்லை ஃபைவ் லேக்ஸா இருக்கலாம், இல்லை டென் லேக்ஸா இருக்கலாம். உங்க பட்ஜெட் உங்ககிட்ட தெளிவா இருக்கு அப்படின்னா இப்போ அடுத்து அது வந்து இஎம்ஐக்கு போக போறீங்களா இல்லை கேஷாக போக போறீங்களா? இப்போ இந்த ஃபுல் கேஷாக நீங்க போக போறீங்க, அது த்ரீ லேக்ஸா இருந்தாலும் சரி ஃபைவ் லேக்காக இருந்தாலும் சரி, ஃபுல் கேஷாக போக போறீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க பார்க்கவே தேவையில்லை. ஏன்னா ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்குறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு பெரிய விஷயமா இருக்காது, அவங்களுக்கு பெரிய லாஸும் இருக்காது. அவங்க புது காராக இருந்தாலும் சரி இல்லை யூஸ்டு காராக இருந்தாலும் சரி ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்கள் பட்ஜெட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பட்ஜெட்டில் மார்க்கெட்டில் எந்த கார் அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கிடுங்க. நோ கொஸ்டின் ஆஸ்ட் போகலாம். அப்படி நீங்கள் யூஸ்டு காரோ இல்லை நியூவாக வாங்குறப்ப என்னென்ன க்ரைட்டீரியாலாம் பார்க்கலாம்ங்கிறது கம்ப்ளீட்டாக இன்னொரு வீடியோ, அதை நம்ம இன்னொரு செக்மெண்ட்டில் வந்து பார்ப்போம். உங்கள் பட்ஜெட் இதுதான், ஆனால் நான் இஎம்ஐயில் தான் வாங்க போகிறேன் அப்படின்னும் போது இங்கே தான் ஒரு பெரிய கொஸ்டின் வருது. இஎம்ஐயில் New Car வாங்கலாமா இல்லை Used Car வாங்கலாமா அப்படிங்கிறது தான். இந்த கேள்விக்கு நான் ஒரு நாலு பாயிண்ட்டாக வந்து பதிலை பிரிச்சிருக்கேன். இந்த நாலு பாயிண்ட்டை நீங்கள் கன்சிடர் பண்ணிட்டு தான் நீங்கள் எந்த கார் வாங்கலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா ரீசேல் வேல்யூ. இப்போ நீங்கள் ஒரு புது காரே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புது கார் நீங்கள் வாங்கி ஷோரூம்லேருந்து வெளியே ஓட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாவே அடுத்த செகண்ட் அதுக்கு வந்து ten to fifteen percent depreciation value apply ஆகிடும். இந்த ரீசேல் வேல்யூவில் ஒரு காரோட வயசை பொறுத்து அதோடைய டிப்ரிசியேஷன் வேல்யூ வந்து நம்ம கால்குலேட் பண்ணலாம். நீங்கள் ஒரு டென் லேக்ஸுக்கு அந்த காரை எடுத்திருக்கீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கே அதை நீங்கள் சேல் பண்ணீங்கன்னா கூட நீங்கள் ஃபிஃப்டீன் பர்சன்ட் கம்மியாக தான் நீங்கள் சேல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுதான் மார்க்கெட். இதுவே நீங்கள் ஒன் டு டூ இயர்ஸ்க்குள்ளார அதை நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா twenty percent depreciation value. So பத்து லட்சத்தில் ரெண்டு லட்சம் போயிடும், எட்டு லட்சத்துக்கு நீங்கள் விற்கலாம். இதே டூ டு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு நீங்கள் கார் வாங்கி இப்போ நீங்கள் சேல் பண்ண போறீங்க அப்படின்னா தேர்ட்டி பர்சன்ட் வந்து டிப்ரிசியேஷன் வேல்யூ அப்ளிகபிள் ஆகும். Three to four years forty percent, five இயர்ஸ்க்கு மேலே அப்படின்னாவே ஃபிஃப்டி பர்சன்ட் உங்கள் காரோட வேல்யூ வந்து கம்மியாயிடும். அப்படி பார்த்தா டென் லேக்ஸ் கொடுத்த வாங்கின உங்கள் கார் அஞ்சு வருஷம் கழிச்சு அஞ்சு லட்சத்துக்கு தான் விற்க முடியுங்கிறது இந்த டிப்ரிசியேஷன் வேல்யூ படி இருக்கிற ஒரு கால்குலேஷன். ஆனால் இன்னைக்கு மார்க்கெட்டில் அப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லைங்க. ஏன் அப்படின்னா டிமாண்ட் அவ்வளோ அதிகமாக இருக்குது. நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கார் வாங்கியிருக்கேன் பத்து லட்சத்துக்குன்னா அதே ஃபீச்சரோட அதே வேரியன்ட் காரு இன்னைக்கு பதிமூணு பதினாலு லட்சம் ஆயிருக்கும். இப்போ மார்க்கெட்டில் அந்த பதிமூணு பதினாலு லட்சம் காருக்கு தான் கம்பேரிசன் நடக்கும். நீங்கள் இப்போ இந்த காரை இந்த வேரியண்ட்டை நீங்கள் வாங்குறீங்க, ஆட்டோமேட்டிக் வாங்குறீங்க அப்படின்னா இது இப்போ பதினாலு லட்சம். அதுலேருந்து இந்த டிப்ரிசியேஷன் வேல்யூவை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறைச்சு அப்போ பதினாலுலேருந்து குறைச்சா அப்போ ஏழு லட்சம் வரும் ஃபிஃப்டி பர்சன்ட். அப்போ ஏழு லட்சத்துக்கு நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வாங்கினது பத்து லட்சம், அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஏழு லட்சத்துக்கு விற்பாங்க. ஏன்னா கரண்ட்ல இருக்கிற காரோடைய வேரியண்ட்டோட ரேட்டை எடுத்துக்கிட்டு அதை கால்குலேட் பண்ணுறாங்க. இப்படி தான் இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அதனாலவே மார்க்கெட்டில் Used Car வந்து ஆல்மோஸ்ட் புது காருக்கும் யூஸ்டு காருக்கும் ஒரு two to three lakhs difference தாங்க இருக்கு. நீங்க ஒரு கார் வாங்கி டூ டு த்ரீ இயர்ஸ் தான் ஆயிருக்கு, அதை நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் வந்து லாபம் இருக்கும். ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் காசு கிடையாது, டேக்ஸ் கிடையாது. இதெல்லாம் இல்லாம நீங்க டிப்ரிசியேஷன் மட்டும் அப்ளை பண்ணி அந்த காரை நீங்க வாங்கிக்கலாம். அதுவும் நீங்க ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்குறதா இருந்தா இது சூப்பர் டீல். இல்லை நான் இஎம்ஐ தான் போக போறேன் அப்படின்னா நீங்க இந்த விஷயத்தை கன்சிடர் பண்ணியே ஆகணும். ஏன்னா நீங்க ஒரு புது கார் வாங்குறதை விட யூஸ்டு காரை இஎம்ஐல வாங்குறீங்கன்னா நீங்க அதை விட அதிகமாக செலவு பண்றீங்க. அது எப்படி, அது என்ன கணக்கு அப்படிங்கறத இப்போ நான் சொல்றேன், நீங்க கரெக்டாக நோட் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு புது கார் வாங்குறீங்க அப்படின்னா லோன் வந்து ninety to ninety five percent கொடுத்துருவாங்க. ஏன் சில ஷோரூம்ல ஜீரோ பர்சன்ட் டவுன் பேமெண்ட்ல கூட கொடுத்துட்றாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு லோன் வேல்யூ ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் யூஸ்டு காருக்கு லோன் வேல்யூ செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். Sometime seventy five to eighty percentage சில ஃபினான்ஷியர்ஸ் தராங்க. அப்படி தந்தாலுமே அடுத்த பாயிண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட். ஒரு புது காருக்கு செவன் டு நைன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் யூஸ்டு காருக்கு உங்களுக்கு கண்டிப்பாக thirteen to fifteen percentage interest போடுவாங்க.
இது வந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு காஸ்ட்டை வந்து ஆட் பண்ணும். சில ஃபினான்ஷியர்ஸ் இப்போ லெவன் பர்சன்டேஜ் கூட தராங்க. ஆனால் அவங்க உங்களோட ப்ரொஃபைலை பார்த்து உங்களோட ப்ரொஃபைல் ரொம்ப நல்லா இருக்குது, உங்களோட டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்குன்னா தான் லெவன் பர்சன்டேஜ் தராங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் யூஸ்டு காருக்கு இன்றைக்கி அப்ளை ஆகுது. ஏன் இந்த வேரியேஷன் இருக்குது அப்படின்னா, புது கார் எப்பயுமே ஒரு அசட்டாக வந்து பார்ப்பாங்க பேங்க். பேங்க் அதை ஒரு அசட்டாக பார்க்கறதுனால தான் அதுக்கு லோன் தராங்க, கம்மி இன்ட்ரெஸ்ட்லேயும் தராங்க. ஆனால் நீங்கள் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆனப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நான் முன்ன சொன்ன மாதிரி டிப்ரிசியேஷனை பொறுத்து அதோட வேல்யூ வந்து ஆல்ரெடி ஒரு செவன் லேக்ஸ் ஆயிருக்கும். அந்த செவன் லேக்ஸுக்கு நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் தான் லோன் கிடைக்கும், செவன் லேக்ஸும் கிடைக்காது. அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் தரமாட்டாங்க. அதனால தான் அந்த டிப்ரிசியேஷனான அந்த பைசாவை எப்படி வாங்கலான்னு பேங்க் யோசிப்பாங்க. அதுக்காக தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதிகப்படுத்திடுறாங்க. புது காருக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டோட இப்போ அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இதில் மூணாவது ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து புது காருக்கு இருக்கும், ஆனால் Used Car வாங்குறப்ப இருக்காதுங்கிற ஒரு ப்ளஸ்ஸுங்க இருக்குது. ஆனால் டிரான்ஸ்ஃபர் காஸ்ட்டுன்னு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு காரை ஒருத்தர் பேர்லேருந்து இன்னொருத்தர் பேருக்கு மாற்றுறப்ப கண்டிப்பாக ஒரு ஃபைவ் டு டென் தௌசண்ட் வந்து உங்களுக்கு செலவாகும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஏஜென்ட் கிட்ட பண்ணுறப்ப கண்டிப்பாக அவங்க மூலியமாக தான் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த காஸ்ட் இருக்கும். இந்த கால்குலேஷன் படி நீங்கள் ஒரு Used Car வாங்குறீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு லோன் கம்மியாக தான் கிடைக்கும். கிடைக்கிற லோனுக்கும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். டவுன் லைன் அந்த காரை நீங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வச்சிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி இந்த கார் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆயிருக்கும். நீங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வச்சிருக்கீங்கன்னா எயிட் இயர்ஸ் ஆயிருக்கும். எயிட் இயர்ஸ்க்கான டிப்ரிசியேஷன் வேல்யூ நீங்கள் லோனெல்லாம் கட்டி முடிச்சு அந்த காரை திருப்பி நீங்கள் சேல் பண்ண போறீங்கன்னு பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு தான் போகும். அப்படி போகிறப்ப நீங்கள் காசும் அதுக்கு அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த டிஃப்ரென்ஸை வந்து ஒரு புது கார் கம்பேர் பண்ணி பார்த்தா நியர்லி நியர்லி ஒரு டூ லேக்ஸ் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். இந்த டூ லேக்ஸ் டிஃப்ரென்ஸில் நீங்கள் Used Car வாங்க போறீங்களா இல்லை புது கார் வாங்க போறீங்களா இஎம்ஐல அப்படிங்கிறது தான் கேள்வி. நீங்கள் கேஷாக கொடுக்குறீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கிக்கோங்க, நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் இஎம்ஐயில் போக போறீங்கன்னா Used Car வாங்கலாமா வேணாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் இந்த நம்பர்ஸை கால்குலேட் பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். நான் ஒரு நாலு விஷயம் சொல்லியிருந்தேன். அதில் மூணாவது விஷயம் ரன்னிங் காஸ்ட். நீங்கள் ரன்னிங் காஸ்ட்டும் பார்க்குறப்ப ஒரு புது கார் வந்து நல்ல மைலேஜ் தரும். ஏன்னா வந்து எல்லாமே இன்ஜின் காம்பனன்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால வந்து ஒரு நல்ல மைலேஜ் தரும். உதாரணத்துக்கு ஒரு செவன்டீன் கிலோமீட்டர்ஸ் பர் லிட்டர்னு வச்சுக்கலாம். இதுவே நீங்கள் Used Car வாங்குறீங்கன்னா அதோட மைலேஜ் லைட்டாக குறைஞ்சிருக்கும். அதனால செவன்டீன்லாம் தராது, ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீனில் ஃபிஃப்டீன், சில நல்ல கண்டிஷன் கார்ஸ் ஃபிஃப்டீன் தருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு தேர்ட்டின் வச்சுக்கலாம். ஸோ செவன்டீன்லேருந்து தேர்ட்டீன் ஆகிடும். இதுவே நீங்கள் பர் டே பேசிஸில், பர் மந்த் பேசிஸில், பர் இயர் பேசிஸில் கால்குலேட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு four thousand eight hundred rupees நீங்கள் யூஸ்டு காரில் எக்ஸ்ட்ராவாக ஃபியூல் போட வேண்டியதாக இருக்கும் இந்த மைலேஜ்னாலேயே. அதுவே நீங்கள் ஃபைவ் இயர்ஸுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு புது காரை வாங்கி நீங்கள் போடுற ஃபியூலை கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப யூஸ்டு காரில் ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு நீங்கள் அதிகமாக ஃபியூல் போட்டிருப்பீங்க because of less mileage. இதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். இல்லை எனக்கு ஒரு நல்ல சூப்பர் கார், நல்ல மைலேஜ் தர்ற கார் செகண்ட்ஸில் கிடைச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த ரன்னிங் காஸ்ட்டையும் கால்குலேட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கடைசியாக நாலாவது விஷயம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மெயின்டெனன்ஸ் காஸ்ட். நீங்கள் ஒரு புது காரை வாங்குறீங்க அப்படின்னா அந்த புது காருக்கு சர்வீஸ், அதாவது ஃபர்ஸ்ட் த்ரீ சர்வீஸ் வந்து ஃப்ரீ. அதுக்கப்புறமா ஒவ்வொரு காம்பனண்ட்டாக ஒவ்வொரு சர்வீஸ்லையும் மாறும். அந்த காம்பனன்ட்ஸை நீங்கள் மாற்றுறதுக்கும் அதோட காஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் மாற்றுறதுனால. சில பார்ட்ஸ் வந்து சில கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் தான் அது வந்து டேமேஜ் ஆகும்னு இருக்கிறதுனால இனிஷியலாக ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கு நிறைய பார்ட்ஸ் டேமேஜ் ஆகாது. மேபி சின்ன சின்ன கன்சியூமபிள்ஸ், பிரேக் பேட்ஸ், இல்லை வந்து ஆயில், இந்த மாதிரி தான் நீங்கள் சின்ன சின்ன பார்ட்ஸை தான் மாற்றுவீங்க. ரொம்ப பெரிய பார்ட்ஸ், இப்போ கியர் பாக்ஸ் அந்த மாதிரி விஷயம்லாம் ஒரு செவன்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸில் எதுவுமே ஆகாது. அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு புது கார் என்றைக்குமே வந்து காஸ்ட், மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் யூஸ்டு கார்ஸ் நீங்கள் ஆல்ரெடி ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் கழிச்சு தான் நீங்கள் வாங்குறீங்க. அந்த யூஸ்டு கார்ஸில் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கண்டிப்பாக டேமேஜ் ஆயிருக்கும். அது எவ்வளோ டேமேஜ் ஆயிருந்ததுன்னு கூட உங்களுக்கு தெரியாது, அதை நீங்கள் கழட்டி பார்க்குற வரையும். ஸோ ஒருவேளை நீங்கள் வாங்கினப்புறம் அதை நீங்கள் சர்வீஸ் பண்ண கொண்டு போகிறீங்க அப்படின்னா அதோடைய காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். முக்கியமாக நான் முன்ன சொன்னேன் இல்லைங்களா, இந்த லக்ஸுரி கார்ஸ் எல்லாம் வந்து ஒரு டென் லேக்ஸ் கிடைக்குது, அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த லக்ஸுரி கார்ஸ் வேணால் நீங்கள் ஒரு டென் லேக்ஸ்க்கு வாங்கிடலாம். ஆனால் அது ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சு, அது அதிகமாக ப்ராப்ளம் தரக்கூடிய கார்களும் கூட. ஏன்னா லக்ஸுரி கார்ஸ் புதுசில் பயங்கரமாக இருக்கும், ஆனால் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அதை சால்வ் பண்ணுறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும், அதை ஐடென்டிஃபை பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அப்படி ஐடென்டிஃபை பண்ணி அதை சால்வ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பார்ட்ஸ்லாம் இம்போர்ட் பண்ணணும். அப்படி இம்போர்ட் பண்ணுறப்ப அதோட காஸ்ட்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து ஏன்டா இந்த காரை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். ஸோ அதனால் லக்ஸுரி கார்ஸ் நீங்கள் செகண்ட் ஹேண்டில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அப்படிங்கிற பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லை நான் பேசிக்கான ஒரு ஹேஷ்பேக் கார்லாம் வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே இந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் நான் சொன்ன இந்த நாலு பாயிண்ட்ஸுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரன்னிங் காஸ்ட் மாருதி சுசுகியில் ரொம்ப கம்மியாக இருக்கும், மைலேஜ் நல்லா தரும், மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான் மாருதி சுசுகி காருக்கு நார்மலாகவே மார்க்கெட்டில் ரீசேல் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனால தான் மார்க்கெட்டில் யூஸ்டு கார்ஸுக்கு சில பிராண்டு வந்து வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும், சில பிராண்டுக்கு வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே போல் யூஸ்டு காரில் வந்து ஃப்ரீக்வன்சி ஆஃப் சர்வீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகவே ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்கு ஃப்ரீ, ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளர பேசிக்கான எல்லா சர்வீஸும் முடிஞ்சிரும். ஆனால் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இதோட இன்டர்வலே கம்மியாயிடும். நீங்கள் இமீடியட்டாக சர்வீஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நிறைய பார்ட்ஸும் வந்து டேமேஜ் ஆகும், அதை மாற்றுறதும் ரொம்ப அதிகமாகும். ஸோ அதனால தான் நிறைய பேர் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா ஒரு கார் வாங்குவாங்க, ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே சேல் பண்ணிட்டு இன்னொரு கார் வாங்கிடுவாங்க. நீங்கள் நிறைய பேர் அப்படி நோட் பண்ணியிருப்பீங்க. அப்படி சேல் பண்ணுற கார்ஸ் தான் மார்க்கெட்டில் யூஸ்டு கார்ஸாக வருது. அப்படி வர்ற அந்த கார் நல்ல கண்டிஷனில் இருந்தால் ஓகே, ஒருவேளை அந்த கண்டிஷன் நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் கொடுக்குற காசு ஒர்த்தா அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்போ இந்த வீடியோவை பார்த்தா அப்போ நீங்கள் Used Car வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அதுதானே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். அதுதான் கிடையாது. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நீங்கள் ஃபுல் கேஷில் வாங்குறதா இருந்தால் யூஸ்டு காரா இல்லை வந்து புது காரா அப்படிங்கிற கேள்விக்கே இடமில்லை. நீங்கள் எந்த காருனாலும் வாங்கிக்கலாம். இஎம்ஐயில் வாங்குறீங்க அப்படின்னா மட்டும் இந்த யூஸ்டு காரை வாங்கலாமா வேணாவா அப்படிங்கிறத இந்த நாலு ஆஸ்பெக்டில் நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டு வாங்கிடுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அப்போ அந்த Used Car வாங்குறப்ப வேற என்னென்ன விஷயங்கள்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மெக்கானிக்கை நீங்கள் கூடவே அழைச்சிட்டு போய் அந்த காரை வந்து செக் பண்ணிவிடுங்க தரோவா. இன்ஜின் எப்படி இருக்குது, டயர்ஸ் எப்படி இருக்குது, பிரேக்ஸ் எப்படி இருக்குது, கிளச் எப்படி இருக்குது, கியர் பாக்ஸ் எப்படி இருக்குங்கிறத கம்ப்ளீட்டாக அவர் செக் பண்ணிடுவார். இன்டீரியர்லலாம் நல்லா இருக்கா, ஏசி நல்லா ஒர்க் ஆகுதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் செக் பண்ணி சொல்லுவார். இப்போ இருக்கிற நிறைய Used Car வெப்சைட்ஸ் எல்லாம் அவங்களே நாங்கள் இந்த செக்கெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய செக்லிஸ்ட்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து செக் பண்ண மாதிரி வந்து காமிப்பாங்க. எல்லாம் ஓகே. பட் இருந்தாலும் உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கார் மெக்கானிக்கை கூப்பிட்டு போய் செக் பண்ணுறது நல்லது. நீங்கள் ஒரு Used Car தான் வாங்க போறீங்க அப்படின்னா அந்த காரை பற்றி நிறைய அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அந்த கார் வந்து எவ்வளோ இன்டர்வலில் வந்து சர்வீஸ் பண்ணணும், என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாற்ற வேண்டியதாக இருக்கும், அந்த கார் நல்ல மைலேஜ் தருமா, அதில் மேஜராக என்னென்ன ப்ராப்ளம்லாம் அந்த காரில் வருது, இது வந்து லாங் டிரைவ்ஸ்க்கு நல்லா இருக்குமா அப்படின்னு அந்த காரை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி அந்த காரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த காரை நீங்கள் தைரியமாக வாங்கி ஓட்ட முடியும். ஏன் அப்போ புது கார் வாங்குறவங்களாம் இதை நோட் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் புது காரில் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வராது. அப்படி வந்தாலும் அது வாரண்டி கண்ட்ரில் வந்து நம்ம மாற்றிக்க முடியும். ஆனால் நீங்கள் Used Car வாங்குறீங்க அப்படின்னா வாரண்டி வாய்ட் ஆயிருந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம். அதனால வாரண்டி இருக்கிற காம்போனன்ட்ஸ் என்ன, இல்லாத காம்போனன்ட்ஸ் என்னங்கிறது எல்லாம் கூட நம்ம யூஸ்டு காரை வாங்கும் போது நம்ம செக் பண்ணிக்கணும். மூணாவது விஷயம், நான் முன்ன சொன்ன மாதிரி தான், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல ரொம்ப கவர்ச்சியா ரொம்ப கம்மியா ஒரு காரோட விலை சொல்றாங்க அப்படின்னு லக்ஸுரி கார்ஸை போய் உடனே வாங்கிடாதீங்க. நல்ல டீல்ல கிடைச்சிருக்குன்னா வாங்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை நீங்கள் வாங்கும் போது இந்த நாலு பாயிண்ட்ஸும் செக் பண்ணிக்கோங்க. நல்ல மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் லக்ஸுரி காருக்கு செம்மையான ஒரு அடி கொடுக்கும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. Used Car வாங்குறதுல கண்டிப்பாக நம்ம காசு மிச்சம் ஆகுது. ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு, அதுக்கப்புறம் டேக்ஸ், இது எல்லாமே நமக்கு சேவ் ஆகுது. ஆனால் இஎம்ஐயில் வாங்கும் போது தான் அது நிறைய பிரச்சனையை தருது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு தான் resale value, buying cost, running cost, maintenance cost, இந்த நாலு விஷயத்தை தான் நீங்கள் தெளிவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு யூஸ்டு காரை வாங்கிக்கலாம். ஹோப் இந்த வீடியோவில் ஒரு புது கார் வாங்கலாமா இல்லை Used Car வாங்கலாமா அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இதுக்கான கிளாரிஃபிகேஷனும் நம்ம கொண்டு வருவோம். நீங்கள் ஒரு Used Car வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எவ்வளோக்கு வாங்குனீங்க, அந்த Used Car வாங்கினப்ப உங்களுக்கு எந்த பிரச்சனையாவது வந்ததா, இல்லை அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்ததா, இல்லை இப்போ வரையும் நல்லா தான் அது போயிட்டு இருக்கா, உங்களுக்கு அது லாபம் தந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸுக்கு Motor Vikatan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்துக்கும் போது தான் அது இன்னும் நிறைய எப்படியெல்லாம் கொண்டு போகலாம், உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக என்ன மாதிரி கண்டென்ட்டை கொண்டு வரலாம், உங்களுக்கு எப்படி காஸ்ட்டை சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நாங்களும் யோசிக்க முடியும். அப்படி ஒரு கண்டென்ட்டை உங்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியும். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு தேவை. Keep supporting. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். நான் உங்கள் டிஜே. நன்றி.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.